வணக்கம். இன்னைக்கு வந்து புறநானூறுல இருந்து ஒரு பாடல் பார்க்க போறோம். புறநானூறு வந்து வீரம் பற்றிய செய்திகள் தான் வரும். நம்ம சங்க இலக்கியத்துல பட்டு பத்து பாட்டு எட்டு தொகை இருக்குது. அந்த எட்டு தொகையில் ஒன்றுதான் புறநானூறு. இந்த புறநானூறுல நிறைய அரிய கருத்துக்கள், உயரிய கருத்துக்கள் இருக்கும். அதை உயரிய கருத்துக்கள் வரக்கூடிய ஒரு பாடலை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த உலகம் இன்னும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் என்னன்னா நல்லவர்கள் இருப்பதனால்தான் அப்படின்னு ஒரே வார்த்தையில நம்ம பதில் சொல்லிடலாம். அந்த கருத்துடைய பாடல் தான் இந்த பாடல். உண்டால் அம்ம இவ்வுலகம், அதாவது இந்த உலகம் இன்னும் நிலைத்து இயங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் ஈது என தமியர் உண்டலும் இலரே. இந்திரர்கள் சாப்பிடக்கூடிய அமிர்தமே கிடைத்தாலும் ஈதாக இருக்கிறது அப்படின்னு அவங்களா சாப்பிட மாட்டாங்க. முனிவிலர் கோவப்பட மாட்டாங்க, துஞ்சலும் இலர் சோர்வுபட மாட்டாங்க. பிறர் அஞ்சுவது அஞ்சி, அதாவது பிறர் அஞ்சுவதற்கு அஞ்சணும். சில இடத்துல வந்து நம்ம பயப்படுறதுக்கு பயப்பட மாட்டோம், பயப்படக்கூடாததுக்கு பயப்படுவோம். அப்படி இருக்கக்கூடாது. ஆனா இந்த சான்றோர்கள் எல்லாருமே பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர். புகழை தரக்கூடிய செயல் என்றால் உயிரை கூட கொடுத்து செய்வார்கள். பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். பழியை தரக்கூடிய செயல் என்றால் இந்த உலகத்தையே லஞ்சமா கொடுத்து இந்த உலகத்தையே உங்களுக்கு இனாமா தர்றோம், இந்த செயலை செய்யுங்க அப்படின்னா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அன்ன மாட்சி அணையராகி தமக்கென முயலா நோக்கால், அதாவது தமக்காக முயற்சி செய்ய மாட்டார்கள். பிறர்க்கென முயல்னர் உண்மையானே, பிறருக்காகவே முயற்சி செய்து வாழக்கூடியவர்கள். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சுயநலம் விரும்பாமல் பொது நலத்தை விரும்புபவர்கள், பிறர் நலத்தை விரும்புபவர்கள். இந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்கள் இருப்பதனால்தான் இன்னும் வந்து இந்த உலகம் நிலைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு சிறந்த கருத்து தான் இந்த பாடல்ல வரும். இப்ப நம்ம பேச்சு வழக்குல கூட எல்லாரும் சொல்லுவாங்க, நல்லவங்க இருக்கிறதுனாலதான் மழை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த பாடல்லையுமேவும் அவங்க வந்து இந்திரர்கள் சாப்பிடக்கூடிய அமிர்தத்தை கூட கிடைச்சாவே நம்ம இப்ப எல்லாம் எல்லாரும் நினைச்சு பார்க்கணும். ஒரு சின்ன பொருள் இல்ல கிடைத்திருக்க அரிய பொருள் இல்ல சாப்பிடக்கூடிய பொருள் கிடைச்சா கூட நம்ம அளவுல அதை எடுத்துக்கிறோம்னு நினைப்போமே ஒழிய அடுத்தவர்கள் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்ற சிந்தனை வந்து குறுகி கொண்டே வருகிறது. ஏன்னா கூட்டு குடும்பங்கள் எல்லாம் இப்ப பிரிஞ்சு தனித்தனி குடும்பங்களா வந்துகிட்டு இருக்கு. அந்த எல்லாரும் சேர்ந்து இருந்து எல்லாரும் பகிர்ந்து கொடுக்கறப்பதான் நம்ம பிறர் நலத்தை வந்து விரும்ப ஆரம்பிக்கிறோம். அந்த சிந்தனை குறைய குறைய என்ன ஆகுது அப்படின்னா மனித நேயமும் குறைந்து கொண்டே வருகிறது. அப்ப வந்து எல்லா பிரச்சனை இயற்கை சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஆகையால் நம்முடைய சிந்தனையானது நம் சுயநலத்தை தாண்டி பிறர் நலத்தையும் விரும்ப வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக அப்பொழுதே கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை பின்பற்றுவது வந்து நம்மளுடைய தலையாய கடமை. நம்மளுடைய நலம் மட்டுமல்ல, பிறர் நலத்தையும் விரும்பும் பொழுதுதான் இயற்கையும் நமக்கு சாதகமாக இருக்கும். இந்த உலகம் இன்னும் நிலைத்து இயங்கிக் கொண்டிருக்கும். இன்றும் கூட இன்னும் இந்த மாதிரி சிந்தனை உள்ள, நல்ல சிந்தனை உள்ள, பிறர் நலத்தை விரும்பக்கூடிய நல்லவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த உலகம் நிலைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்பாடலின் கருத்து. நன்றி.